காதல் வந்ததும் கண்ணின் உள்ளம் யாருக்கும் சொல்வதில்லை, நிறகாக புத்தியில் மறைப்பால் தெரிவதில்லை.
ம், எப்படியோ ஒரு வழியா தூங்கிட்டாப்பா. பாவம்ல இந்த பொண்ணுங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இவன் இந்த டைம்ல அருவி ரூம் பக்கத்துல என்ன பண்றான்? சோ, இவரு என்ன இந்த பக்கம்? டேய், என்ன பண்ற? அது அருவி கிட்ட சார்ஜர் சார்ஜர் வாங்கலாமேன்னு வந்தேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அருவி ரூம்ல? டேய், இது ஏன் வீடு, அது ஏன் தங்கச்சி ரூம். நான் எங்கேயும் இருப்பேன். உனக்கு அதை சொல்லியே ஆகணும்ல? சொல்லு, சொல்லணுமா? ஐயோ இல்ல மாமா, என் தங்கச்சி கிட்ட மொபைலும் இல்ல, மொபைல் சார்ஜரும் இல்ல. ஐயோ, இது தெரியாம போச்சு. என்ன முழிக்கிற? போ. அது போடா. ஏதோ சரியில்லையே. இவன் இந்த ராத்திரி நேரத்துல எதுக்கு அருவியை பார்க்க வந்திருக்கான்? பாதி இதெல்லாம் முளையில கிள்ளி எரிஞ்சிடணும். அதுலயும் பொக்கா கேடி தம் அடிக்கிறதுல இருந்து அவ்வளவு கெட்ட பழக்கமும் வச்சிருக்கான். எல்லாம் இது அப்பாவை சொல்லணும். வயசு பொண்ணு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பொறிக்க சுத்த வச்சா இப்படிதான் இருக்கும். இருடா, விடியட்டும், உனக்கு இருக்கு கச்சேரி.
அத்தை, நான் தான் சொல்றேன்ல, நீங்க சாப்பிடுங்க, நான் எல்லாருக்கும் பரிமாறிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு இல்லம்மா, நீ உட்காரு, நானே எல்லாருக்கும் பரிமாறிடுறேன்.
ஆமா, அதான் தியா சொல்றாளா, கேளுங்களேன். இது நாள் வரைக்கும் நாங்க சொல்ற எதையும் தான் கேக்குறது இல்ல, புதுசா மருமக சொல்றதையாவது கேக்குறீங்களான்னு பாப்போம்.
என்ன நடக்கும் புதுசா? எல்லாருக்கும் வச்சுட்டு நீ பாட்டுக்கு திங்க ஆரம்பிச்சிட்டேன்னா அடுத்து ஏதாவது வேணும்னா யார்கிட்ட போய் கேக்குறது? இது என்ன பாட்டி கொஸ்டின்? அதான் கடவுள் ரெண்டு கை தந்திருக்காரே, ஒரு கையால சாப்பிட்டுட்டு இடது கையால நமக்கு தேவையானதை நம்மளே எடுத்துக்க வேண்டியதுதான். இதுக்காண்டி ஒருத்தங்க சாப்பிடாமலே காத்துட்டு இருக்கணுமா என்ன? என்னது இடது கையா? இடது கையால சோறு போடணும்னா வீட்டுல எப்படி லட்சுமி தங்கம்? ஓ பெரிய அத்தை, அப்படி வரீங்களா? அப்படி ஒரு ராசி கெட்ட கைய ஏன் இன்னும் உடம்புலயே வச்சிருக்கீங்க? வெட்டி போட்டுருங்களேன்.
ஆத்தி புலி பாய ஆரம்பிச்சுட்டு.
கட்டுப்பாடு, ஒழுக்கம், மரியாதை இது எதுவும் தெரியாத வீட்டுல இருந்து பொண்ணை கட்டி வச்சிருக்கோம். எல்லாம் என் தலை எழுத்து.
குடும்பம் கோத்திரம் சொந்தம்னு வளர்ந்துருந்தானா அருமை தெரிஞ்சிருக்கும். பாட்டி, நான் தெரியாம தான் கேக்குறேன், வீட்டுல தனியா இருக்கும்போது பசிச்சா இன்னொருத்தர் வந்து பரிமாறட்டும்னு அது வரைக்கும் காத்துட்டு இருப்பீங்களா? இல்ல இடது கையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சோறு போட்டு சாப்பிடுவீங்களா? இத்தனை பேர் சாப்பிட்டுட்டு இருக்க இடத்துல ஒரு ஆள் மட்டும் அனாதை மாதிரி நிக்கணுமா? அப்படி உங்களுக்கு பரிமாறியே ஆகணும்னா நாலு பேர் சாப்பிடாம இருங்க. அதுக்கு ஏன் அடுத்தவங்களை சாப்பிடாம இருக்க சொல்றீங்க?
இது கேள்வி என் பொண்டாட்டிடி.
பொம்பளைனா வீட்டுல அடக்கம் ஒடுக்கமா இருக்கணும். இப்படி சட்டம் பேசுறவளெல்லாம் மருமகளா கொண்டு வந்தா இதான் நடக்கும். இன்னைக்கு நான் தின்ன மாதிரி தான். பொண்டாட்டி சரியில்லைன்னா சித்தம் நடக்கும், இதுக்கு மேலேயே நடக்கும்.
ஐயோ அத்தை விடுமா, நீ சாப்பிடு. எனக்கு எனக்கு வேணாம் அத்தை.
தியா, நீ கோவத்தோட சாப்பிடாம போனாலும் இங்க யாருக்கும் நஷ்டம் இல்ல. இதெல்லாம் பார்த்து பார்த்து எங்களுக்கு சலிச்சே போச்சு. நீ சாப்பிடு, நாளைக்கு உனக்கு டியூட்டிக்கு போகணும்ல.
சீ, மாப்பிள்ளைக்காரனே சாப்பிடாம போயாச்சு. இதுல இவளுக்கு உட்கார்ந்து சாப்பிடணும். மருமக வந்தா சிவாட்டத்தை ஆட ஆரம்பிச்சிருக்கா.
பாட்டி, எல்லாத்துக்கும் அம்மாவே குத்தம் சொல்லி பழகிட்டீங்க. இதுக்கப்புறம் என் அம்மாவை ஏதாவது பேசுனீங்க நானும் பேச வேண்டியது இருக்கும். ரகு வீடு உட்காந்து சாப்பிடு.
சப்பாத்தி வச்சிருக்கா, சப்பாத்தி வாயில வைக்க ஆகுதா? பூ போலன்னு சொல்லுவாங்க. ஆனா இது எப்படி சமைச்சு வச்சிருக்கா. ஆனா பெரியத்த ஒரு விஷயத்த கவனிச்சீங்களா? இப்படி இருக்கிற சப்பாத்தியவே ஏழு முழுங்கிருக்கீங்க. அப்ப நல்லா பூ போல பண்ணி வச்சிருந்தா.
ஐயோ என் அழகு தியா குட்டி எப்படி பேசுது பாரு.
அத்தை நீங்க எதையும் நினைக்காதீங்க, சாப்பிடுங்க. இவங்களெல்லாம் இப்படியே விடக்கூடாது அத்தை. நம்மளை மட்டும் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. பதிலுக்கு கொடுத்தாதான் அவங்க பாட்டுக்கு போவாங்க. இதெல்லாம் சுயமரியாதை அத்தை. இதெல்லாம் நம்ம தான் காப்பாத்திக்கணும். அடுத்தவங்க நமக்கு தருவாங்கன்னு எதிர்பார்க்கவே கூடாது. ஆ, நான் பரிமாறட்டுமா அத்தை? இல்லடாமா, நான் இடது கையாலே போட்டுப்பேன். இது வரைக்கும் எந்த லட்சுமியும் என் கையை விட்டு போகல. நீ போ. டேய் ரகு, அவளை கூட்டி போ. ஏங்க நான் எப்ப தாங்க தூங்குறது?
ஏண்டி இவ்வளவு நேரமும் சும்மா தானே பேசிட்டு இருந்தோம். நீ கேக்குறத பார்த்தா இந்த ஸ்டோரிய பாக்குறவங்க எல்லாம் என் கேரக்டரே தப்பா நினைச்சிருவாங்களேடி. எதுக்குடி சினுங்குற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அது சரி, நம்ம ரூம்ல தானடி இருக்க? ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்துல இருக்கிற மாதிரி சாரி எல்லாம் அப்படி புடிச்சு வச்சிருக்க.
சும்மா இருங்க, கூச்சமா இருக்கு.
இருக்க கூடாதே. ஆஹ் என்ன பண்ணலாம்? ஐயோ எவன்டா அது பேயெல்லாம் முழிச்சிட்டு இருக்க நேரத்துல எனக்கு கால் பண்றது?
ஏங்க யாருன்னு தான் எடுத்து பாருங்க.
டே அண்ணா சீக்கிரமா வந்து கதவை திறடா. ஆதி எனக்கு கால் பண்ணா அது ரீச்சே ஆகல, அதான் உனக்கு பண்ணேன். செகண்ட் நைட் கொண்டாடின மெதப்புல இருந்திருப்ப, அப்படியே வந்துடாத, கொஞ்சம் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வா. டே டேய் என்ன சொன்ன? செகண்ட் நைட் கொண்டாடின மெதப்பா? நீ அப்படியே பனியிலே சாவு. ஓ இப்ப மட்டும் நீ கதவை திறக்கல, லீவு போட்டுட்டு ஒரேடியா இங்கேயே ஸ்டே பண்ணிடுவேன். நான் இருக்கிற வரைக்கும் அண்ணிய உன் பக்கத்துல கூட வர விட மாட்டேன். எப்படி வேணா நமக்குள்ள பந்தயம் கட்டிக்கலாமா? ஏ கொலகாரா, ஏண்டா சொந்தம்னு சொல்லிட்டு கொஞ்சம் குடும்பமே வந்து உயிர் எடுக்குது, இதுல நீயும் வந்து கும்மி அடிக்க பாக்குறியடா. வை வச்சு தொலை வரேன்.
அடியே தூங்கு மூஞ்சி, தூங்கி தொலைச்சிடாத, உடனே வரேன். அந்த பயம் இருக்கட்டும் தம்பி. ஆமா, என்ன மாமா கார்லாம் இங்க நிக்குது? டேய், மொத்த குடும்பமும் இங்கதான்டா இருக்கு. ஓ, அப்போ செம்ம என்ஜாய் தான் போல. ம், குட் நைட். ம், போ போ. ஏய் சாப்பிட்டியாடா? இல்லாட்டி நூடுல்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி தரட்டுமா? அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தேனா. நான் அண்ணி எப்ப பார்க்க முடியுமா? கொலை விழும் பிரதர், அமைதியா போய் தூங்கு. டேய், என்ன குடிக்கிற பழக்கமும் இருக்கா உனக்கு? இல்லையே மாமா. சி, வாய மூடு. அதான் இங்க வரைக்கும் வருது. உன் விஷயம்லாம் எனக்கு எதுக்கு? சரி, உனக்கு காலேஜ் இல்ல? ஏன் இல்ல, இருக்கு மாமா. எப்போ ஊருக்கு கிளம்புற? வீட்டுக்கு வந்தவன தரத்தை பாக்குறீங்களா? இருங்க, மாமா கிட்ட போய் சொல்றேன். மதன், என் கை அது பட்டா எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும்ல? மாமா. மரியாதையா இப்பவே ஊருக்கு கிளம்பி போ, இல்லைன்னா உனக்கு நடக்க கால் இருக்காது. மிரட்டுறீங்களா? நட்டு ராத்திரியில வயசு பொண்ணு இருக்கிற ரூம் கதவை தட்டுற பொண்ணு. டேய், இந்த அடி எதுக்கு தெரியுமா? இதுக்கு அப்புறம் எப்பயாச்சும் என் தங்கச்சி பின்னாடி உன்னை பார்த்தேன், அப்ப இந்த அடி உனக்கு ஞாபகம் வரணும். ஒழுங்கு மரியாதையா ஊருக்கு ஓடிரு, இல்லைன்னா எங்க அப்பா கிட்ட நீ செஞ்ச காரியத்தை சொல்லிடுவேன். அப்புறம் எங்க அப்பா அவர் பாதுகாப்புக்குன்னு ஒரு கத்தி வச்சிருக்காரு பாத்தியா, அதை உங்க நடு வயித்துல நச்சுன்னு சொருகிடுவாரு. அவரை பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே. ஐயோ வேணாம் மாமா, அந்த அறை ஐயோ அது இன்னும் வலிக்குது. அது கிளம்பி போ. எங்க என்ன பண்ற?
டீ டீ கொடுக்க வந்தேன் மாமா.
இதுக்கப்புறம் இப்படி கண்ட நேரத்துல எல்லாம் ரூம்குள்ள வராத ஜோதி. ஏன் சொல்றேன்னா யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க, அதான்.
மாமா, யாரு தப்பா நினைச்சா நமக்கு என்ன மாமா? அதான் நீங்க என்ன மன்னிச்சிட்டேன்னு சொன்னீங்களே.
மன்னிச்சேன்னா அது நீ திட்டினதை மன்னிச்சிட்டேன்னு சொன்னேன், மத்தபடி வேற எதுவும் இல்ல.
மாமா, ஏன் மாமா என்னை விட்டு விலகி போறீங்க?
இல்ல ஜோதி, உடஞ்ச கண்ணாடியோ அப்படி இல்லாட்டி உடஞ்ச உறவோ எதுவா இருந்தாலும் சரி, ரெண்டு பக்கமும் எந்த சேதாரமும் இல்லாம இருந்தா மட்டும்தான் அதை மறுபடியும் ஒட்ட வைக்க முடியும். தாறு மாறா உடஞ்ச உறவு இது. இத இதை யாரு நினைச்சாலும் ஒட்ட வைக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம என் மனசுல வேற ஒருத்தி இருக்கா.
பொய் பொய் சொல்றீங்க மாமா. நீங்க நீங்க யாரையும் லவ் பண்ணல. அவங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. நீங்க ஏமாத்துறீங்க என்ன.
உண்மைதான், நான் ஒருத்திய லவ் பண்றேன். அப்புறம் நான் ட்ரெஸ் மாத்தணும் ஜோதி, நீ
மாமா தூரம் என்ன விட்டு விளக்குறாரு. என் மேல எவ்வளவு உயிரா இருந்தாரு. இந்த மாதிரி அவர் பக்கத்துல நெருங்க மாட்டேனான்னு எவ்வளவு ஏங்கி தவிச்சாரு. ஆனா ஆனா இன்னைக்கு
உன்னை நான் லவ் பண்ணேன், உனக்கும் எனக்கும் நடுவுல பிரேக்கப் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நான் லவ் பண்ண உனக்கு என்ன, பண்ணாட்டி என்ன?
எப்படி மாமா உங்க மனசுல வேற ஒருத்தி? என்னால ஏத்துக்கவே முடியல. ப்ளீஸ் போயின்னு சொல்லிடுங்க மாமா.
போடியும் முட்டாள், என் மனசுக்கேத்த ஒரு ஒரு தேவதைய இப்ப தாண்டி நான் சரியா கண்டுபிடிச்சிருக்கேன். நீ போய் வேற எவனாச்சும் அடிமை உனக்கு சிக்குவானான்னு பாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்ன? உனக்கு என் மேல காதல் இல்ல, என்னைக்காச்சும் ஒரு நாள் நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்லிருக்கியாடி? நான் தான் நாய் மாதிரி உனக்காண்டி சுத்திட்டு இருந்தேன். என் பணத்துக்காக மட்டும்தான் நீ என் கூட சுத்தின. என்னைக்கு என்கிட்ட அதெல்லாம் கம்மியாச்சோ அன்னைக்கே என்னை விட்டுட்டு போனவ நீ. என்னைக்கு வந்து என்னெல்லாமோ பேசுறல, ஏதோ நான் உன்னை ஏமாத்துற மாதிரி. அதுக்கப்புறம் என் தம்பி ரகுவை கல்யாணம் பண்ணிக்க எப்படி நீ சம்மதிச்ச? ம், நீதான் என்ன லவ் பண்ணிட்டு இருந்தியே, சொல்லுமா, எப்படி என் தம்பியை கட்டிக்க உனக்கு சம்மதம் இருந்துச்சு?
மாமா,
நீ நினைக்கிற மாமா அப்பவே செத்துட்டேன்டி. உன் உடம்ப உன் உடம்புக்காகலாம் நான் உன்னை லவ் பண்ணல, அதை புரிஞ்சுக்கோ. அங்க எங்கேயும் காமிச்ச உடனே அப்படியே கறங்குறவன் இல்லடி இந்த ஆதி. உன்கிட்ட ஏதோ சின்னதா சில நிமிஷம் பண்ணிருக்கலாம், அதெல்லாம் என்னோட காதல் தானே தவிர அதுக்காக நான் பித்து பிடிச்ச அலையிறேன்னு தப்பு கணக்கு போடாம ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து வெளியே போ. நானா கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறதுக்குள்ள நீயா போனா உனக்கு மரியாதை.
என்ன சொன்னீங்க மாமா? என் உடம்பு மேல உங்களுக்கு ஆசை இல்லைல்ல? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க இல்லைன்னு.
அடைச்சி நிறுத்துடி. என்ன சொன்ன? உடம்பு மேல ஆசையா? நீ என்ன லவ் பண்ண? உனக்கு மேல உன் மேல உயிரே வச்சிருந்தேன்டி. உன்னதான் உன்னதான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். எனக்கு பொண்டாட்டியா வர போறவங்கிற நம்பிக்கையில ஏதோ உன்கிட்ட பேசியிருப்பேன். அதை தவிர உன்கிட்ட ஏதாவது அத்துமீறி நடந்திருக்கேன்?
நடக்க பார்த்திருக்கீங்க மாமா, நான் தான் விடல.
ஹேய், அதுக்கு பேரு அது இல்லம்மா, நடக்க பார்த்திருக்கே இல்ல. நான் நினைச்சா எல்லாமே நடத்திருக்கலாம். சும்மா உன்கிட்ட விளையாடி பார்த்தேனே தவிர அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு எந்த ஆசையும் இல்லை. கண்ணு முன்னாடி நிக்காம வெளியில போறியா?
அவ்வளவு தூரம் அவ்வளவு தூரம் ஆயிடுச்சுல.
பொறுமையாவே சொல்றேன், நீ நீங்க இருந்து போயிரு. உண்மையில என்னைக்கோ ஒரு நாள் எனக்கு காதல் இருந்துச்சு, அந்த காதல் மேல இருக்கிற மரியாதையில சொல்றேன், நீயா போயிரு. இவ இவ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கா? நான் என்ன கடையில விற்கிற பொம்மையா? இவ தூக்கி வீசிட்டு போனா கூட அதே இடத்துல உட்கார்ந்துருக்க. உணர்ச்சிகளும் மனசா இருக்கிற ஒரு மனுஷன் அதை புரிஞ்சுக்காம என்ன என்ன தூக்கி உடைச்சிட்டா. உடைச்சிட்டு இன்னைக்கு வந்திருக்கால. உனக்கு வலிக்கும் ஜோதி, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்டி இந்த வலி என்னன்னு உனக்கு தெரியணும்ல.
ஹனி,
கார்த்திக், நீ எப்படா வந்த?
நைட்டே வந்துட்டேமா.
இது இந்த கிஃப்ட்
இது உங்களுக்கு தான் அண்ணி. Happy married life.
Thanks. Diya, Sivan தாமா என்னோட கடைசி பையன். ம் தெரியும் அத்தை, போட்டோல பார்த்துருக்கேன்.
நீங்க அழகா இருக்கீங்க அண்ணி.
ஓ, நீங்களும் ரொம்ப கியூட் தான் தம்பி.
ஐயோ வா போனே கூப்பிடுங்க அண்ணி, நான் உங்களை விட சின்ன பையன்தான். அம்மா I miss யூமா. எனக்கு அங்க இருக்க பிடிக்கவே இல்லை தெரியுமா. ஓடி வந்துடலாமோன்னு எத்தனை வாட்டி நினைச்சிருக்கேன்.
எப்ப வந்தாலும் என் பையனோட இந்த டயலாக் மட்டும் மாறவே மாறாது. அம்மாவும் மிஸ் பண்ணேன்டா கண்ணா. நீ நீ நல்லா படிச்சா தானே வாழ்க்கையிலயும் முன்னேற முடியும். உனக்காக இந்த உலகமே காத்திருக்கு. நீ இந்த மொத்த உலகத்தையும் வசப்படுத்தணும்ல.
அம்மா எனக்கு ஒரு கிஸ் தான். ஏன்
கண்ணா எவ்வளவு பெருசா வளர்ந்துட்ட. இப்போ அம்மா கிட்ட இப்படியே கேட்டுட்டு இருப்பாங்க.
எவ்வளவு பெருசா வளர்ந்தா என்னம்மா, நீங்க என்னோட அம்மா, நான் உங்களோட பையன். இது என்னைக்கும் மாற போறது இல்லைல்ல.
ஏன் என் பையனுக்கு மூஞ்சி திடீர்னு சுருங்கி போச்சு?
அது நாளைக்கு கிளம்பணுமா.
ஐயோ பாவம் என் தங்கம். அம்மா நைட்டுக்கு உனக்கு நிறைய ஸ்வீட் செஞ்சு தரேன், சரியா?
ம் லவ் யூமா.
அக்கா அக்கா, எதுக்கு இவ காட்டு கத்து கத்துறா? ஏண்டி என்ன ஆச்சுடி உனக்கு? எதுக்கு இப்போ ஊரே சண்டை தூக்கிட்டு போற மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்க? ஓ தெரியணும்ல, என்னது இது? என்னடி கேக்குற? இந்த கர்மெல்லாம் யாரோடதுன்னா எனக்கு தெரியாது. ஓ தெரியாதுல்ல, அப்புறம் அது எப்படி உன் பீரோக்குள்ள வந்துச்சு? கை கால் முளைச்சு வந்திருக்குமோ? என்ன ஆச்சு மலரு? பைரவி எதுக்கு கத்திட்டு கிடக்கா? உங்க மகளோட பீரோல என் புருஷனோட Dress இருக்கு. என் புருஷன் குளிக்க போனா பின்னாடியே போறா. என் புருஷன் கிட்ட மயக்கிற மாதிரி பேசுறா. இப்ப இதெல்லாம் போதாதுன்னு அவரோட Dress வேற பீரோல வச்சிருக்கான். ஆமா, இவ புருஷனோட Dress எப்படி என் பீரோக்குள்ள வந்துச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுமா. நான் எந்த தப்பும் பண்ணல. அவன் தான் என்ன சுத்தி சுத்தி வரான். என்னால தாங்க முடியலமா. அம்மா, இவ சொல்றத நீங்க நம்புறீங்க இல்ல? கிளி மாதிரி நான் இருக்கேன். என் புருஷனுக்கு இவ மேல எதுக்கு ஆசை வர போகுது? அம்மா ஏமா அடிச்சீங்க? அவ புள்ள தாச்சி பொண்ணுமா. என்னடி பேசுற? ஆ என்ன பேசுற? அவ உழைச்சு கொட்டுறதாலதான் மூணு வேளையும் மூக்க பிடிக்க உட்கார்ந்து தின்னுட்டு இருக்க. மனச பார்க்காம என்னடி பேசிட்டு இருக்க? ஆ உன் என்ன என்னன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு.
இது இது சரிப்பட்டு வராது. கல்யாணம் ஆகாத வயசு பிள்ளைங்க இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிறது இதுக்கு மேலேயும் சரி வராது. வேற வீடு பார்த்து தனி கொடுத்தன போயிருங்க.
நாங்க நாங்க எப்படி மாமா வெளியில போக முடியும்? இவளுக்கு இப்பதான் நாலு மாசம் ஆகுது. கட்டில விட்டு எழும்பினாலே மயக்கம் வருதுன்னு சொல்றா. வாந்தி வேற விடாம எடுத்துட்டே இருக்கா. இவள அனாதை போல விட்டுட்டு நான் வேலைக்கு போனா எனக்கு வேலைதான் ஓடுமா? மலரு.
ச்சீ, இவன் மூஞ்சிய கூட பார்க்க கூடாது.
ஏன் மலரு, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, என்னைக்காவது என் பார்வை உன் கழுத்துக்கு கீழே போயிருக்கா? என் தங்கச்சி போலதானே உன்னை நினைச்சிட்டு இருக்கேன், இப்படி சொல்றியே. ஒருவேளை துணி மடிச்சு வைக்கும் போது மாறி கூட வந்திருக்கலாம். சிம்பிளா முடிகிற விஷயம் இது. ஆனா நான் என்னவோ உன் கையை பிடிச்சி இழுத்த மாதிரி சொல்றேன். ரொம்ப கஷ்டமா இருக்குமா மனசுக்கு?
இருக்கும் இருக்கும் பொறுக்கி.
சரிங்க மாமா, உங்களுக்கு அங்க இருக்கிறது பிடிக்கலன்னா வெளியே போயிடுறேன். என் பொண்டாட்டிக்கு மாச செலவுக்கு காசும் தந்துடுறேன். பத்திரமா அவளை பாத்துக்கோங்க. என் அம்மா அப்பா தான் எங்களை புரிஞ்சுக்காம வெளியில அனுப்பிட்டாங்க. அனாதை போல இருக்கக்கூடாதுன்னு தான் தனி கொடுத்தனம் கூட போகாம இங்க வந்தேன். பரவாயில்ல, கடைசி வரை அனாதையா இருக்கணுங்கிறது என் தலைவிதி. ஹம் இந்த விதியை தான் என்னன்னு சொல்ல, என் அத்தை மகளுக்கு ஐம்பது பவுன் போடுறேன்னு சொன்னாங்க. ஆனா நான் இவ மேல வச்ச ஆசைய மாத்திக்க முடியாம இவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்த உலகத்துல நல்லவங்களுக்கு காலமே இல்லைன்னு இப்பதான் புரியுது.
என் புருஷன் மட்டும் வெளியே போனா நான் இங்க இருக்கவே மாட்டேன். உங்களுக்கு புள்ள தாச்சியா இருக்க என்னை விட அவ முக்கியமா போயிட்டா இல்லம்மா. என்னாச்சு? எப்பவுமே துரு துருன்னு இருக்கிற பொண்ணு எதுக்கு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கா? இப்போதைக்கு இவளுக்கு நம்ம கொடுக்குற ஆறுதலை விட ஆதித்யா பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பா. அவனுக்கே ஃபோன் பண்ணி சொல்லலாம்.
அம்மா.
ஆதி, நம்ம ஸ்கூல் மிஸ் மலர் அவங்கள உனக்கு தெரியும்ல?
ஆமாம்மா தெரியும், சொல்லுங்க.
அந்த பொண்ணு ரொம்ப அழுதுட்டே இருக்கா. இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்ததே இல்லை. நீ நீ ஃபோன் பண்றியா? நீயும் அவளும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? அவளுக்கு ஸ்கூல்ல கூட அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, ரொம்ப தனியாவே இருப்பா. அதனால கொஞ்சம் ஃபோன் பண்ணி பார்க்குறியா? அது ஏன்னா கஷ்டத்துல இருக்கிறவங்க கிட்ட யாராவது சும்மா ரெண்டு வார்த்தை பேசினா கூட அந்த சோகம் பாதியா தீந்துரும். ஆதி, அம்மா பல போராட்டங்களை தாண்டி வந்ததோ என்னவோ, சில பேரை பார்க்கும்போது எனக்குமே கஷ்டமா இருக்கு.
நான் நான் பேசுறேம்மா. தேங்க்ஸ்மா, லவ் you. அப்போ நிஜமாவே உனக்கு உடம்பு சரியில்லை, அதான் அண்ணனை பார்க்க வந்தல்ல?
ஆமாண்ணா, ஆனா உனக்கு தான் என் மேல பாசமே இல்லை. நானே ரொம்ப கஷ்டத்துல எங்க போகன்னு தெரியாம உன்னை பார்க்க வந்தேன். ஆனா நீ என்ன ஸ்கூல் போன்னு சொல்றலாம்.
குட்டிமா, ஒழுங்கா படிக்கணும். படிச்சாதான் அம்மா மாதிரி சொந்த காலில் நிக்க முடியும். இப்படி படிக்காம சுத்திட்டு இருந்தா எப்படி பெரிய ஆளாகுறது?
அச்சச்சோ, ஸ்கூலை கட்டடிச்சிட்டு ஜாலியா இருக்கலாம்னு வந்தா அண்ணன் வர கிளாஸ் எடுக்கிறாரே.
அம்மா தாயே, மூஞ்சி அப்படி தூக்கி வச்சுக்காத. நான் ஒன்னும் உனக்கு கிளாஸ் எடுக்கல, தூங்கு சரியா?
ஆனா உன் மடியில தான் படுத்து தூங்குவேன்.
அது ஓகே, ஆனா உன் அண்ணனுக்கு தான் வேலை இருக்கு, அதை யார் பாக்குறது?
அண்ணா, அப்ப என்னை விட உங்களுக்கு வேலை தான் முக்கியம்ல?
ஐயோ ஆரம்பிச்சதியா? ஓகே ஓகே, தூங்குங்க மேடம். நான் அப்படியே உட்கார்ந்துருக்கேன், எந்த வேலையும் பார்க்கல.
Excuse me.
ஆ உள்ள வாங்க.
என்ன உலகத்துல உள்ள அத்தனை லைட்டும் என் அண்ணன் மூஞ்சில தான் எரியுது. அப்படி யார் வந்திருக்காங்க? அச்சச்சோ, மலர் டீச்சர். அப்படியே தூங்குன மாதிரி நடிச்சிருவோம். அருவிக்கு என்னாச்சு? அவ இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரலையோ? அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றதுக்கு தான் நம்மள வர சொல்லியிருப்பாரோ? அருவிக்கு என்னாச்சு?
அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதான் ரெஸ்ட் எடுக்கலான்னு கம்பெனிக்கே வந்துட்டான்.
ஓ, பார்க்கவே பொறாமையா இருக்கு. நமக்கு இப்படி ஒரு அண்ணன் இல்லையே. அப்பா மாதிரி அவகிட்ட நடந்துக்கிறாரு. இந்த காலத்துல கூட இந்த மாதிரி ஆரோக்கியமான உறவுகள்லாம் இருக்கதான் செய்யறாங்க.
என்ன அப்படி நின்னுகிட்டே கனவு கண்டுட்டு உட்காருங்களேன்.
ம், என்னடா இது அதிசயமா இருக்கு. நம்ம அண்ணனா இது ஒரு பொண்ணு ஆபீஸ் வரைக்கும் வர வச்சிருக்காரு. பேசாம இங்கிருந்து ஓடி போயிடலாமோ? ஆதி, எதுக்காக வர சொன்னீங்க?
உங்களை ம் அவனை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான்.
அடி ஆத்தி, இதுக்கப்புறம் இங்க இருக்கிறது நமக்கே சேஃப் இல்ல. பேசாம ஓடிடுவோம். அண்ணே.
என்னடா?
ஆ, தினேஷ் அண்ணன் இருக்காங்களா அவங்க ரூம்ல?
ம் இருக்கான். ஏன்
இல்ல நான் அங்க போய் தூங்கட்டுமா?
ஏன் இங்க என்னாச்சு?
ஆ, அது நீங்க பேசிட்டே இருக்கீங்களா, எனக்கு தூக்கம் வரலண்ணா, அதான்.
ஓ அவ்வளவுதானா? ஓகே ஓகே, போய் தூங்கு. நான் கார்த்திக் அண்ணனை மத்தியானம் வர சொல்றேன், அவன் கூட போய்க்கோ.
சரிண்ணா, போட்டுமா?
என்ன ஒரு அவசரம், போ போ.
ஐயோ தப்பிச்சிட்டேன்பா.
இன்னைக்கு நீ ரொம்பவும் அழகா இருக்க.
ஐயோ, இவரு என்ன பேசுறாரு? என் தங்கச்சி என்னடான்னா நான் அழகாவே இல்ல, அசிங்கமா இருக்கேன்னு சொல்றா. ஆனா இவரு என்ன போய் அழகா இருக்கேன்னு சொல்றாரு. ஏதோ முக்கியமா பேச போறீங்கன்னு ஆனா
ம் என்னாச்சு உனக்கு? புரியலையா? உன் ஃபேஸ் ஏன் இவ்வளவு வாடி போயிருக்க?
அதுவா, இப்படி வாடி போயிருந்தா தானே நான் நான் அழகா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுது. அதான். என்ன இவர் எப்படி பாக்குறாரு? இதுக்கு பேரு நட்பையும் தாண்டி வேற என்னவோ மாதிரி இருக்கே. அவர் கண்ணுல அது என்ன தெரியுது? ஏன் ஏன் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒண்ணுல, சோகமா இருக்கும்போதே இவ்வளவு அழகா இருக்கே, சந்தோஷமா இருக்கும்போது எவ்வளவு அழகா இருப்பேன்னு யோசிச்சு பார்த்தேன்.
அது அவங்க தங்கச்சி என்ன நினைச்சாங்களோ?
அவ தூங்கிட்டான்னு நான் நினைச்சேன். அண்ணே ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதுமே தூக்கம் வரல போல அந்த வாண்டுக்கு. சப்பா,
என்னாச்சு?
உள்ளுக்குள்ள ஏதோ பட்டாம்பூச்சி பறக்குது. இப்ப சொல்லு, என்னாச்சு?
என்ன?
ம் எதுக்கு அழுத? ம் உன் ஃப்ரெண்டு அவளோட புருஷன் கூட பேச கூட டைம் இல்லாம வேலைக்கு ஓடி போயிட்டா. ஆனா நானும் உன் ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட உனக்கு உரிமை இருந்துச்சுன்னா சொல்லு. உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டும் சொல்லு. என்னால சொல்யூஷன் சொல்ல முடியலனாலும் ஆறுதலாவது சொல்லலாம். என்னாச்சு, எதுக்கு அழுற?
அது இன்னைக்கு வீட்டுல.
அவனை கொல்லணும்னு கோவம் வருது.
ஆதி, என் தங்கச்சி பிரெக்னண்டா இருக்கா. என் அம்மா அவளை அடிச்சிட்டாங்க. பாவம் அவ அப்பாவி. அவனா அவளை ஏமாத்திட்டான் ஆதி. அட்லீஸ்ட் அவ கூடவாது ஒழுங்கா வாழுவான்னு நினைச்சேன். அவ என்ன மாதிரி இல்ல ஆதி, பார்க்க ரொம்ப அழகாவே இருப்பா, நல்ல கலரா இருப்பா.
ஓ, என்ன சொல்ல வர அப்போ நீ?
ஆதி, அப்படி இல்ல, நான் அவளை சொல்றேன். அவளை அவன் உண்மையா லவ் பண்ணான்னு நம்பிட்டேன். ஆனா இப்படி ஆயிடுச்சு. அவன் வந்த முத நாளே அடிச்சு துரத்தி இருக்கணும். ஆனா ஏதோ ஒரு நம்பிக்கையில நானும் விட்டுட்டேன். இப்போ என் தங்கச்சி லைஃபே நாசம் பண்ணிட்டான்.
அதுக்காக உட்கார்ந்து அழுதா எல்லாம் சரியா போயிருமா?
அவ புள்ள தாச்சி பொண்ணு என்னாலதானே அடி வாங்கினா. அதை நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவன் நல்லா நடிக்கிறான். அந்த நாய் வீட்டை விட்டு போகவே போகாது. அப்படியே போனாலும் என் தங்கச்சியை நல்லா பாத்துப்பான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. என்ன என்ன பழி வாங்குறத நினைச்சு அவளை ஏதோ பண்ணிருவானோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ம் ஆனா எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அதை ட்ரை பண்ணி பார்த்துருவோமா?
ஐடியாவா? என்ன ஐடியா?
ம் சொல்றேன்.
மாமா,
உனக்கு உனக்கு இங்க என்ன வேலை?
என்ன வேலையா? சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன்.
ஓ, கூடு எங்க?
யார் இவ?
சரி, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. அதை விட்டுட்டு அவ இவான்னு வசனம் பேசுறதை நிறுத்து.
நீங்க நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க மாமா. உங்களை உங்களை எப்படி அடக்குறதுன்னு எனக்கு தெரியும்.